Hello and welcome to One and Only Prabha. இப்போது எங்கள் அம்மா மோர் குழம்பு, சில பேர் மோர் குழம்பு, morekootan R pulicheeri அப்படின்னு சொல்லுவாங்க.
pulicheeri
இது வந்துட்டு morekootan சாதமாகவும் சாப்பிடலாம் இல்லையா?
மோசம் குழம்பு தான் சாப்பிடலாம்.
மோர் குழம்பு சாதமாகவும் சாப்பிடலாம்.
சேவைக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு விஷயம்.
சேவைக்கு தொட்டுக்கலாம்.
இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இப்போ நம்ம வெறுமனே செய்ய போகிறோம். இதில் மாம்பழ புளிச்சேரி, ஏத்தம்பழ புளிச்சேரி, இதெல்லாம் ரொம்ப டேஸ்டான ஒரு விஷயம். உங்களுக்கு பிடிக்குமான நான் ஒரு வாட்டி அதுவும் போடுறேன். மாம்பழ புளிச்சேரியும்.
இதுக்கு இப்போ என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ்?
இதுக்கு வந்து தேங்காய், பச்சை தேங்காய் வறுக்கக்கூடாது.
ஓகே.
சரி, இது 4 மாம்பழம் வச்சுட்டுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 அரிசி போடலாம்.
ஓகே.
நான் போடுவேன், போடாத போட வேண்டாம். கொஞ்சம் திக்காக இருக்கும் குழம்பு, அதனால் போடணும்.
ஓகே.
இது போட வேண்டாங்கிற போட வேண்டாம்.
ஓகே.
பச்சரிசி ஆக்கம் ஃப்ளவர் ரைஸ்.
ஓகே.
இதை நல்லா அரைக்கணும்.
ஓகே.
நல்லா அரைச்சிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
என்ன மம்மி, அரைச்சி ரெடியாக வச்சாச்சா?
அரைச்சாச்சு.
ஓகே, மோர் குழம்புக்கு அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் நம்ம?
அதுக்கு மோர் கடையணும், தயிரை கடையணும்.
இதுமா பார்க்கவே புதுசாக இருக்கு.
இது வந்து ஒரு ப்ரெஸ்ஸிங் டைப்பு.
ஆஹா,
இது ப்ரெஸ் பண்ணால் கடையும் மோரை.
Good good good. சொம்புல விட்டுருக்க, நாங்களாம் பாத்திரத்துல தான் விடுவோம்.
இல்லை சொம்பில் விட்டால் வெளியே தெரியாது. இது நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா மோர் கடைஞ்சி விடும்.
Okay, super.
இப்போ இதை அரைச்சதில் நம்ம அந்த கடைஞ்ச மோரை கலக்க போகிறோம்.
ஓகே.
நல்லா கலந்து வச்சுக்கணும். இப்போ இது ரெட்டாக இருக்குது. காரணம் நான் ரெட் சில்லி போட்டிருக்கேன்.
Red chilli.
ஒயிட்டாக தான் பிடிக்கும்னு சொன்னால் அவள் ரெட் சில்லி போட்டோன்னா ஒன்லி Green chilli போட்டால் போதும்.
Green chilli.
இந்த ஆற்றுல யாருக்கும் ஒயிட்டாக இருந்தால் பிடிக்காது. அதனால நான் அதுக்கு ரெட் சில்லி போட்டிருக்கேன். இது அடுத்தது நல்லா கலந்து வச்சதுக்கப்புறமா இதில் போட வேண்டிய சால்ட்டு. சால்ட்டு கம்மியாக போட்டுங்க, வேணுமான கலந்துக்கலாம். இப்போ இதை நம்ம பொரிச்சு கொண்டு போகிறோம். அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு கடுகு, ஒரு மிளகாப்பழம் தாளிச்சு,
வீட்லேயே
கலருக்கு கறிவேப்பிலை.
பறிச்ச கருவேப்பிலை.
இப்போ இதை சிம்மில் போட்டுட்டு
இது எந்த அளவுக்கு கொதிக்கணும்? இது மோர் விட்டுருக்கோமே.
இது ஒரு பதை மட்டும்தான் வரலாம், கொதிக்கவே கூடாது. இதில் பதை மட்டும்தான் வரலாம்.
ஓகே, ஸோ நாங்கள் சேவை வீடியோ போட்டிருக்கோம். சேவை வீடியோ, அதுக்கு தொட்டுக்க புளிச்சேரி, பப்படம். இதை பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா it will be a very yummy lunch இல்லையா? ஒரு நல்ல சத்தி சாப்பாடு மாதிரி ஆயிடும் இது.
இது கொஞ்சம் பதையணும்.
ஓகே.
இது அப்படியே ஜஸ்ட் இப்போ தெரியுதா? ஓரங்களில் ஃபுல்லாக கொதிச்சலாம் தண்ணி ஆகிடும் மோர் குழம்பு. அதனால் ஜஸ்ட் இது மாதிரி ஒரு பதை வருது பாரு, தெரியுதா?
தெரியும்.
டோட்டலாக பதம் வந்தோடனே அணைச்சி விடலாம், அவ்வளோதான்.
Okay, so pulissery ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.